All So YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
வந்துடும். எக்ஸ் மார்க் கையில் வந்து எக்ஸ் மார்க் இருந்தால் அதனுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு பல ஆராய்ச்சிகள் வந்து வெளிநாட்டில் இருக்கிற பல பல்கலைக்கழகங்கள் செஞ்சுருக்காங்க. மிகப்பெரிய நிலையில் இருக்கக்கூடியவங்க கூட இந்த கையில் எக்ஸ் மார்க் இருந்திருக்கு அப்படின்னு பல ஆராய்ச்சி முடிவுகளும் பல உதாரணங்களும் இணையதளத்தில் இருக்குது. பொதுவாக எக்ஸ் மார்க் இருந்தால் அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், எக்ஸ் மார்க் உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரியாத உங்களுக்குள்ளே இருக்கிற திறமைகள் என்ன அப்படின்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எக்ஸ் மார்க் உங்கள் கையில் இருக்குது, பெண்களாக இருந்தால் இடது கை, ஆண்களாக இருந்தால் வலது கை. ஒருவேளை எனக்கு இரண்டு கையிலுமே எக்ஸ் மார்க் இருக்குது அப்படின்னா 200% உங்களுக்கு வந்து பலம் அதிகமாக இருக்கும். அதனுடைய குணங்கள் அந்த எக்ஸ் மார்க் இருந்தால் அதனுடைய பலன்கள் வந்து 200% இருக்கும் அப்படின்னு அர்த்தம். இவங்க வந்து வலிமை உடைய குணமுடையவர்கள், வலிமையான குணமுடையவர்கள் அப்படின்னு அர்த்தம். இவ ஒரு விஷயத்தை இறங்கினாங்க அப்படின்னா லேஸில் விட மாட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக ஃபோர்ஸாக அந்த விஷயத்தில் செயல்பட்டு அந்த விஷயத்தை வெற்றி அடைவாங்க. இவங்களுடைய விதி வந்து சிறப்பாக இருக்கும். அதாவது மிகப்பெரிய லட்சியத்தோடு இருப்பாங்க. அந்த லட்சியத்தை பாதையை நோக்கி செல்லும்போது சின்ன சின்ன இடையூறுகள் வந்தாலும் அதை பற்றி கேர் பண்ணிக்காமல் லட்சியத்தை அடைஞ்சே தீரணும் அப்படின்னு அந்த லட்சியத்தை நோக்கி போயிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய விதி ரொம்ப சிறப்பாக இருக்கும். எவ்வளோ ஒரு டிஸ்டர்பன்ஸ், எவ்வளோ ஒரு தொந்தரவு வந்தாலும் எண்ணிய காரியத்தை வெற்றியுடன் முடிப்பார்கள். மனம் சொல்வதை கேட்பார்கள். இது சரி, இது தப்பு அப்படின்னு அவங்க மைண்டு சொல்லிச்சுன்னா அதை ஃபாலோ பண்ணி நடப்பாங்க. கேட்பார் பேச்சை கேட்க மாட்டாங்க, மனம் சொல்வதை கேட்டு நடப்பார்கள். இவங்கக்கிட்ட பொய் சொன்னாலோ இவங்கக்கிட்ட யாராவது துரோகம் பண்ணாங்களோ ஈஸியாக இவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இவங்களுக்குள்ள அந்தளவுக்கு ஒரு ஸ்பெஷல் திறமையும் இருக்குது. இவங்ககிட்ட போய் நாம் எந்த ஒரு துரோகமும் செய்ய முடியாது. துரோகம் செய்கிறவங்க இவங்க கூட இருந்தாலும் இவங்களே அதை கண்டுபிடிச்சி அதை சரி செஞ்சிருவாங்க, இல்லைனா அவங்கள விலக்கி வச்சிருவாங்க. விதியை மதியால் வெல்லக்கூடிய வல்லமை இவங்ககிட்ட நிறையவே இருக்கும். உடல் அளவு மட்டும் இல்லாமல் மனதளவிலும் இவங்கள் வந்து வலிமை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் ஒரு பக்கம் இருந்தாலும் மென்டல் ஸ்ட்ரென்த் இயற்கையாகவே மன வலிமை அதிக படைத்தவர்கள் தான் இந்த எக்ஸ்மார்க் இருக்கும் அப்படின்றாங்க. இவங்களுடைய தாட், இவங்களோட திங்கிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப், நேரோ, அதாவது லேசர் மாதிரி ரொம்ப நேரோவாக இருக்கும், சிதறி இருக்காது. ரொம்ப தெளிவான ஒரு பார்வையும் தெளிவான தொலைநோக்கு சிந்தனையும் இவங்களுக்கு நிறைந்திருக்கும் அப்படின்றாங்க. ஒரு மிகப்பெரிய தலைவர்கள், மக்களால் போற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வரக்கூடிய ஒரு நிலைமை இது போல் எக்ஸ்மார்க் கையில் இருந்தால் இருக்கும் அப்படின்றாங்க. பெரும்பாலும் எக்ஸ்மார்க் இருக்கிறவங்க யாராரும் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களிலும் சரி வரலாற்றிலும் சரி நிறைய பேர் இருக்காங்க. அலெக்சாண்டரும் சொல்லலாம், நம்ம அமெரிக்கா பிரதமர் இருந்த ஒரு பாரக் ஒபாமா அவரு கூட கையில் எக்ஸ் மார்க் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. நம்ம நாட்டு தலைவர்கள் பல பேருடைய கையில் இந்த எக்ஸ் மார்க் இருக்குது. இந்த எக்ஸ் மார்க் எப்படி இருக்கும் அப்படின்னா heart line and mind line சொல்லக்கூடிய இருதய ரேகை, புத்தி ரேகை, இந்த ரெண்டு ரேகையும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ரேகை, ஒரு கோடு ஒன்று வரும். அதை கிராஸ் பண்ணுற மாதிரி ஒரு கோடு வந்துச்சுன்னா அது எக்ஸ் மார்க் சொல்லலாம். ஆண்களாக இருந்தால் வலது கையிலும், பெண்களாக இருந்தால் இடது கையிலும் இந்த எக்ஸ் மார்க் இருக்கணும். அப்படி இரண்டு கையிலுமே உங்கள் எக்ஸ் மார்க் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு வல்லமை சக்தி இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவான ஒரு கண்ணோட்டத்தோடு பார்ப்பீங்க. மன வலிமையுடன் அந்த விஷயத்தில் நீங்கள் இறங்குவீங்க. உங்கள் மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டு நீங்கள் நடப்பீங்க. அந்த விஷயத்தை வெற்றிகரமாக முடிகிற அளவுக்கு நீங்கள் உழைச்சி போராடுவீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் ஓய்வெடுக்க மாட்டீங்க. வாழ்க்கையிலும் சரி குடும்பத்திலும் சரி உங்களுடைய நிலைமை வந்து உயர்ந்த நிலையில் இருக்கும். வாழ்க்கையில் மக்களால் போற்றும் அளவுக்கு ஒரு உயர்ந்த நிலையை நீங்கள் அடைவீங்க. எந்த ஒரு துறையில் இருந்தாலும் அந்த துறையில் தலை சிறந்தவர்களாக நீங்கள் விளங்குவீங்க. இந்த அளவுக்கு சிறப்புகளும் சக்திகளும் பெற்றது தான் இந்த எக்ஸ் மார்க். எக்ஸ் மார்க் பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு பயங்கர குணாதிசயங்கள் நிறைந்திருக்கு. இன்னும் இதை பற்றி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்லலாம். இந்த கைரேகை பற்றி இன்னும் சொல்லணும் அப்படின்னா இதில் எம் மார்க் அப்படின்னு ஒன்று இருக்குது, we mark ஒன்று இருக்குது. இதிலும் பல சிறப்பு.